ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் இடையான ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் வந்து போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச் நம்ம சென்னையில் நடந்த போட்டியில் இந்தியாவுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்துச்சு. இருந்தாலும் இந்த ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் அணி ஒரு புறம் வந்து திணறினாலுமே கூட இன்னொரு புறம் வந்து மொமிமுல் ஹாக் பார்த்தீங்க அப்படின்னா ஃபென்டாஸ்டிக்காக வந்து ஆடிட்டு இருக்காருங்க. சதம் அடித்து அசத்திருக்காரு. இந்திய மண்ணில் டெஸ்ட்டில் இந்தியாவுக்கு எதிராக சதம் அடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த ஒரு ரெக்கார்டை வந்து இப்போ வந்து ஹாக் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பண்ணியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து இப்போ நம்மளுடைய ஃபீல்டிங் முன்னாடியை விட இப்போ நல்லாவே டெவலப் ஆயிருக்கு அப்படின்னு வந்து சொல்லணும். அடுத்தடுத்து ரெண்டு பேர் வந்து அசத்திருக்காங்க. ஒருத்தர் வந்து கேப்டன் ஹிட்மேன், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா முகமது சிராஜ். ரெண்டு பேர் பிடிச்ச கேட்சை பார்த்துட்டு ஃபீல்டிங் கோச்சே பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து பாராட்டுற அளவுக்கு அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்திருக்கும். Rohit Sharma பார்த்தீங்க அப்படின்னா சிராஜ் ஓவரில் லிட்டன் தாஸுக்கு வந்து ஒரு கேட்ச் வந்து பிடிச்சிருப்பார். ரோஹித் பிடிச்ச கேட்சை சுப்மன் கில் மாதிரி யங் பிளேயர்ஸ் கூட வந்து நம்பலை, அதாவது ரொம்ப ஷாக் ஆகிருப்பாங்க. ஏன்னா ரோஹித்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் வந்து ஃபிட்னஸ் விஷயத்தில் அவரை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பட் இந்த கேட்சை பார்த்துட்டு ஃபிட்னஸுக்கும் வயசுக்கும் சம்மந்தம் கிடையாது, இந்த இந்த வயசுலேயும் ஃபிட்டாக இருக்க முடியும் அப்படிங்கிறத ரோஹித் வந்து நிரூபித்து ஒன் ஹேண்ட் கேட்ச் வந்து பிடிச்சிருப்பாரு. செம்மையான ஷாட்டுங்க இது. லிட்டன் தாஸ் வந்து ஒரு ஸ்டெப் அவுட் ஆகி வந்து செம்மையாக அடிச்சிருப்பார். அந்த கேட்சை ஒத்த கையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹிட்மேன் rohit sharma வந்து பிடிச்சிருப்பாரு. இவர் ஒரு ஒரு புறம் இந்த மாதிரி பண்ண, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா நம்ம முகமது சிராஜ் வந்து பவுலிங்லேயும் மிரட்டுறாரு. இன்னொரு புறம் வந்து கேட்ச் வந்து செமையாக வந்து பிடிச்சிருப்பாரு. அவர் வந்து அஸ்வின் ஓவரில் ஷகிப் அல் ஹசனுக்கு வந்து ஒரு கேட்ச் வந்து பிடிச்சிருப்பாரு. இந்த கேட்ச் வந்து ரோஹிட்டோட வேற லெவல் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படியே உடம்ப வந்து வளைச்சு நம்ப முடியாத மாதிரி பார்த்தீங்கன்னா முகமது சிராஜ் வந்து கேட்ச் பிடிச்சிருப்பாரு. இந்த கேட்சுக்கும் வந்து பாராட்டுகள் வந்து குவிஞ்சிட்டு இருக்கு. ஸோ நம்ம பிளேயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பேட்டிங் பவுலிங் அதை தாண்டி இப்போ வந்து ஃபீல்டிங்லேயும் வந்து வேற லெவல் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நன்றி.